டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 கப்பு நிலக்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது 5 ஏலக்காய், 200 கிராம் கருப்பு உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி 100 கிராம் வறுத்து அதையும் தட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து பார்லி ரைஸும் 100 கிராம் வறுத்து தட்டில் மாற்றிக்கலாம். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளும் 100 கிராம் வறுத்து தட்டில் மாற்றிக்கிட்டு தனித்தனியாக மாற்றி எடுத்து வச்சுட்டு ஆறுனொன்னையும் ஒன்று ஒன்றையும் தனியாக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப மணமாக இருக்கும். கால்சியம் சத்து, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து குறைபாடு உள்ளவங்கள்லாம் இதை டெய்லியும் ஒரு வாரத்துக்கு குடிச்சு பாருங்கள். அரைச்சி ஜலிச்சு வச்ச மாவுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி 1/4 டம்ளர் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு 1/4 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் பால் ஊற்றி நம்ம கரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து கொதி வந்தோடனையும் நம்ம எடுத்து டம்ளரில் சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம்.